World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
திருச்செந்தூர் திரு கணேசன் அவர்களை வந்து பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
திருச்சிற்றம்பலம். உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவி நீர்மேலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிவமே எமக்கு பொருள். திருச்சிற்றம்பலம். ஜோட பெரியவர்களுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். இந்த மேடைகள் எனக்கு பேச வாய்ப்பளித்த சக்தி குரு சாருக்கும் தென்னர் சாருக்கும் இந்த நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல சங்கத்திற்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பேசும் முன் என் குருநாதர் ஸ்ரீ விருதுநகர் ஸ்ரீலமி ஜாமான் சுவாமிகளை வணங்கி உங்கள் ஆதரவோடு பேச தொடங்குகிறேன். நான் அப்போ திருமண பொருத்தத்தை பற்றி பேச வரேன். அதாவது ஒரு ஜாதகத்தில் என்ன பொருத்தம் இருக்கோ இல்லையோ, மனசொத்து புருஷமாண்டி வாழணும். அப்படிங்கும்போது ரெண்டு ஒரு ஜாதத்துலேயும் சுக்கிரன் ஒரே ராசியில் இருந்தால் அவர்களுக்குள் எந்த பிரச்சனையும் வருவதில்லை. அப்படி சுக்கிரன் எல்லாத்துக்கும் ஒரே ராசியில் இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்படின்னா அந்த சுக்கிரன் இருக்கிற ராசி மேலே அந்த பெண்ணோட செவ்வாய் இருந்தால் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, அப்படி இல்லைன்னா அப்படி அமையலைன்னா அந்த பெண்ணோட செவ்வாய் இருக்கிற இடத்துல அந்த பையனோட சுக்கிரன் இருக்கணும். இப்படி இருந்தால் அவங்களோட வரிசை பொறுத்து ஏற்பட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்நூன்யமாக சந்தோஷமாக வாழ்வாங்கிறது என்னுடைய கருத்து. என் குருநாதர் படித்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அப்படி இல்லைன்னா ரெண்டருக்கும் ஒரே லக்னமாக அமையப்பட்டால் ரொம்ப விசேஷம். ரெண்டருக்கும் ஒரே லக்னமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதுமாதிரி ரெண்டுத்துக்கும் ஒரே ராசியாக இருந்தால் 7.5 8 இருந்தால் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால் தவிர்ப்பது நலம். ஒருவர் ராசி அடுத்தடுத்த ராசியாக இருக்கும், ஒரே ராசியாக அமைந்தால் வாழ்க்கையில் துன்பம் 7.5 8 ஒன்று போல் வரும். இப்போ ஒருத்தர் ராசி ஏழாவது ராசியாக இருந்ததுன்னா ரொம்ப ஒருத்தர் உத்தமமாக இருக்கும். இப்போ தனுசுக்கு மிதுனத்துக்கு எடுங்க, தனுசுக்கு 7.5 நடந்து முடிஞ்சிருக்கு, மிதுனத்துக்கு தான் அட்டமஞ்சு முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒன்று போல் வரும். வந்தவன் ரொம்ப வாழ்க்கை ரொம்ப பொருளாதாரியே கஷ்டப்படுவார்கள். அதெல்லாம் அப்படி சேர்க்க வேண்டாம். உங்கள்கிட்ட என்ன கருத்து? அதே இது ஒரு அடுத்தடுத்த ராசியும் தேவையில்லை, ஆனால் அது ரெண்டருக்கும் ஒரே லக்னமாக இருக்கணும். அப்படி ரெண்டருக்கும் ஒரே லக்னமாக இருக்கலாம், ஒருத்தர் ராசி ஒருத்தர் லக்னமாக இருக்கலாம். உதாரணத்துக்கு சிம்ம ராசியில் ஒரு பெண் பிறந்திருந்தால் ஆண் சிம்ம லக்னமாக இருந்தால் அவர்களுள்ள பொருந்திடும். வேறு எந்த பொருத்தம் இருக்கோ இல்லையோ அவங்கள வசிய பொருத்தம் ஏற்பட்டால் அவங்களே சண்டை போடுவாங்க, அவங்களே சேர்ந்துருவாங்க. நம்ம போய் சேர்த்த வைக்கின்ற அவசியம் இல்லை. வாழ்க்கையில் பிரிவு பிரச்சனை வராது என்பது என்னுடைய கருத்து. அதேமாரி ரெண்டு பேருக்கும் சுக்கிரன் குறைஞ்ச வகையில் இருந்தால் அவங்களும் எந்த பிரச்சனையும் வராமல் ஒத்தி போயிடுவாங்க. இது என்னுடைய கருத்து. அதுக்கப்புறம் திருமண பொருத்தத்தில் 2, 4, 7, 8, 12 இந்த பாவங்கள் தான் நம்ம திருமணம் ஒருத்தருக்கு நடக்கிறதும் நடக்காமல் போகிறதும் சேர்ந்து வாழ்கிறதும் பிரிவுக்கு இதுதான் இந்த பாவங்கள் தான் காரணம். இந்த 2, 4, 7, 8 12க்கு இதில் செவ்வாய் 2, 4, 7, 8, 12 செவ்வாயும் செவ்வாய் தோஷம். செவ்வாய் இல்லாமல் சூரியன் சனி ராகு கேது இருந்தாலும் பாவமாக அமைஞ்சிருது. அப்படி தான் அந்த பாவத்தை கெடுக்கும். இப்போ 2ல் சனி இருந்ததுன்னா அது 8ஆம் இடத்தை பார்ப்பார், ஆயுள் தீர்க்கமான ஜாதகம். அப்படி 8ஆம் இடத்துல சனி இருந்தால் LIC building வந்து மேலே வந்தாலும் பிழைச்சிடுவாங்க. ஆயுள் தீர்க்கமான ஜாதகம்னு விதி இருக்குது. ஆனால் இப்படி அமையப்பட்டால் அவர்களுக்கு திருமண தடையை கொடுத்துருது ஜாதகத்தில். இந்த 2, 2, 4, 7, 8, 12 மட்டும் வாழ்க்கை தீர்மானிக்கலை. 3, 6, 8, 12 அந்த 3 நாளும் தள்ளிடுங்க. 6, 8, 12ங்கிற இந்த பாவங்கள் தான் மறைவு ஸ்தானங்கள் தான் வாழ்க்கை பெரும்பாலும் தீர்மானிக்குது. இந்த 2, 4, 8, 12 இந்த ஸ்தானங்கள் 2, 4, 7, 8, 12 இந்த பாவாதிகள் இந்த 6, 8, 12 மறைந்தாலோ அல்ல மறைவு ஸ்தானாதிபதிகள் 6, 8, 12 கிடையவங்க இந்த 2, 4, 7, 8, 12 இருந்தாலோ அவங்களுக்கு திருமணம் தாமதப்படும். ஆனால் திருமணம் நடக்காது, நடக்காதுன்னு சொல்ல முடியாது. நடந்த வாழ்க்கையில் பிரச்சனைப்பட்டு பிரிவு ஏற்படலாம். அதுக்கு இந்த மாதிரி வசிய பொருத்தம் ஜாத்தா விசேஷம். நான் அந்த ஜாதகம் பார்க்கும்போது 10 பொருத்தத்தில் இந்த தசை பொருத்தத்தெல்லாம் பார்க்கறது இல்லை. இங்கே தான் 10 பொருத்தம். எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் 12 பொருத்தம் பார்ப்பாங்க. அந்த 12 பொருத்தம் இருந்தாலும் இல்லாட்டாலும் பரவாயில்ல, அந்த கிரகம் நம்ம கட்டம் தான் நம்ம கட்ட பேசும். இந்த பாவங்கள் கிட்ட தான் வாழ்க்கையில் பிரிவு பிரச்சனை சங்கடம் வரணும் ஜாதக விதி. இதுதான் ஆணித்தரமாக மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். என்ன வாடிக்கையாளர்கிட்ட நான் அதான் தான் சொல்கிறேன். அவங்களுக்கு அதை விளக்கத்தை சொன்னால் அவங்களும் ஏற்றுக்கிடுறாங்க. அதான் என்ன வாடிக்கையாளர் தேவையான காரணம். அப்புறம் நம்ம சேர்த்து வைக்கிற ஜாதகத்தில் சந்திரன் வந்து ஒருத்தர் ராசிக்கு ஒருத்தர் 6, 8 கூடாது, லக்னமாக 6 8 கூடாது, அல்ல சுக்கிரனும் 6 8 கூடாது. இது ஒரு பொது விதி. அது ரெண்டு ஒரு லக்னமே 6 8 வரக்கூடாது. இப்படிலாம் விதி இருக்குது. இதையும் நம்ம அனுசரிக்கணும். திருமண பொருத்தங்கிறது பல விஷயங்களை பார்த்தா நம்ம கட்டத்தை பார்த்தா எடுக்கணும். தவிர 10 பொருத்தத்தை பார்த்தோம் மற்ற இதே ஒரு கிரகத்தை வச்சு நம்ம முடிவெடுக்க முடியாது. ஒரு லக்னாபி ஜாதகத்தில் வலுத்துனா எந்த பிரச்சனையும் வாழ்க்கையில் இல்லை. லக்னாபி வளர்த்து அட்டமாவில் குறைஞ்சா வாழ்க்கையில் ஆயுள் நமக்கு நீ தீர்க்கம் இல்லை. ஆனால் லக்னாபி வலு குறைஞ்சி அட்டமாவி வளர்த்துனா வாழ்க்கையில் போராட்டமான வாழ்க்கை ஏற்படும். ஆனால் போராட்டத்துலேயே அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கப்புறம் ஒரு லக்னத்துக்கு சந்திரன் 6, 8 பாயிண்டில் மறைந்தால் அவர்களுக்கு ஜலதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வரும். அந்த சந்திரன் கூட ராகு கேது சனி சம்மந்தப்பட்டா அவங்களுக்கு இந்த மண்டகன மண்டபாரம், இந்த முதுவலி குறுக்குவலி, இந்த ஊரல் கைகால் தேமல் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். அதனால எந்த ஜாதகத்திலையும் சந்திரன் தனிச்சு இருக்கிறது நல்லது. 6, 8 பேர் மறைஞ்சாலும் அவங்க உடல் ரீதியாக, அதாவது 4ஆம் அதிபதி எவ்வளோ வலுவாக இருந்தாலும் சந்திரன் 6 பேர் மறைஞ்சா அவங்களுக்கு சளி தொந்தரவு, சைனஸ் ப்ராப்ளம், இந்த மண்டகன மண்டபாரம், தைராய்டு பிரச்சனைகள், இந்த மாதிரி நீர், அதாவது சளி அடிக்கடி நுரையீரலில் நீர் கோக்குறது, இந்த மாதிரிலாம் அதிகமாக ஏற்படும். அதில் ஒருத்தருக்கு சந்திரன் மறைஞ்சா இன்னொருத்தருக்கு சந்திரன் மறையாமல் எடுங்க.
ஒருத்தருக்கு லக்கணத்துக்கு 6 8 சந்திரன் மறைஞ்சா இன்னொருத்தருக்கு மறையாமல் இருந்தால் அவங்களுக்கு உடல் ரீதியாக எதுவும் ஒருத்தருக்கு பிரச்சனை ஒருத்தர் சமாளிச்சிடுவாங்க. அதுமாதிரி பொருளாதாரங்கிறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்தில் வந்து குரு மறைஞ்சுனா சகலமும் கெட்டு போச்சு. குரு உச்சமாக இருந்தாலும் மறைஞ்சால் மறைதான் வேலை செய்யும், மற்ற குச்சங்கிற வேலை செய்யுமான்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு மறைந்தால் 6 8 பேரும் மறைந்தால் ஒருத்தருக்கு மறையாமல் இருக்க வேண்டும். அப்போ தான் பொருளாதார ரீதியாக முன்னேறுவார்கள். திரும்ப முதல்ல அதை கண்டிப்பாக பார்க்கணும். உங்களுக்கு எந்த கிரகம் மறைஞ்சாலும் மறையாம பிரச்சனை இல்லை. குரு மறையாமல் இருந்தால் விசேஷம். இப்போ புருஷனுக்கும் மறையாமல் பொண்டாட்டிக்கும் மறையாமல் இருந்தால் ரொம்ப விசேஷம். அவங்க பிறக்கிற பிள்ளைகளும் தான் வாழ்க்கையில் உன்னத நிலையை அடைவாங்க. இதே புருஷனுக்கு மறைஞ்சிருந்து மனைவிக்கும் மறைஞ்சிருந்து கணவன் மனைவிக்கு ரெண்டும் மறைஞ்சு பிறக்கிற பிள்ளையும் மறைஞ்சால் அவங்க வாழ்க்கையில் தருத்தினையும் தண்டம் போடும். எந்த கிரகங்கள் வலுவாக இருந்தாலும் அதை அவங்க அந்த பாவத்தை ரசிக்க முடியாது. குரு தான் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷம் கொடுக்கக்கூடிய கிரகம். குரு உங்களுக்கு லக்கணாவே இருக்கலாம், மறையக்கூடாதும்பாங்க. அட்டமே இருக்கும், பாதாவே இருக்கும், எதுலாம் மறையாமல் இருந்தால் குரு ராசி லக்கணத்தில் பார்த்தால் அவர்கள் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலை இருந்தாலும் முன்னேறி வந்து விடுவார்கள். குரு ராசியில் ஒரு லக்கணத்தில் குரு ராசியில் இருந்தாலும் சரி, லக்கணத்திலும் சரி, ஆனால் ராசியில் சந்திரனோட குரு, அல்ல லக்கணத்தை குரு, அல்ல லக்கணத்தை குரு பார்க்குற, ராசியை குரு பார்க்குற, இப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு விசேஷமாக நோய்களும் வராது. 2 நிமிஷம். விசேஷம் பெரிய நோய்கள் வராது. சுகர் இருக்கு அவங்களுக்கு, இந்த மாதிரி உள்ள அமையப்பட்டவங்களுக்கு அவங்க அப்போ சுகர் தான் மாத்திரை போடணும் திருந்த ஒரு வழி கிடையாது. ஆனால் மாத்திரையும் போடுவாங்க, காப்பியும் குடிச்சிக்கலாம், தான் வெளியே போனால் காப்பி குடிச்சோம் அல்வாயும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் செய்யாது. ஒரு நாள் மாத்திரை போடாமல் தான் ஒன்றும் செய்யாது. குரு ராசி லக்கணத்தை பார்த்தா தெய்வ அனுக்கிரக ஜாதகம், எதுக்கும் கவலைப்பட மாட்டார்கள். முக்கியமாக அவங்களுக்கு கடன் இருக்காது. 6 குடையெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. அவங்களுக்கு 6 குடையெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. குரு ராசி லக்கணத்தை பார்த்தா கடன் 10 லட்ச ரூபாய்க்கு இருந்தால் 20 லட்ச ரூபா சொத்து மதிப்பு இருந்தால் தான் 10 லட்சம் கடன் வரும். எதுவுமே இல்லாமல் கடன் அவங்களுக்கு வராது. இது என்னுடைய வாழ்க்கையில் நிறைய ஜாதகத்தை பார்த்து நான் தெரிஞ்சுட்டு உண்மை. இதனால தான் ஒரு கணவனுக்கு மறைஞ்சா மனைவிக்கு மறைஞ்சா ஜாதகம் சேர்ப்பேன். இதே மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த கலையில் வந்து ஜாமான் சாமிகள் எனக்கு முதல் குரு. எனக்கு நிறைய குரு இருக்காங்க. இல்லை சக்தி குரு எனக்கு ஒரு குரு தான். அவர் 2 பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி நிறைய பாயிண்ட் நான் வச்சுருக்கேன். எனக்கு ஒரு கிட்ட 20-30 குருமார் இருக்காங்க. அந்த குருமார் அனைவத்தையும் வணங்கி இந்த விஷயத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது உங்கள் வாழ்க்கையில் இது உங்களுக்கு பொறுத்தனா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் திருச்செந்தூர்லேருந்து வரேன். என் பேர் சிவத்திரு பேவ கணேசன் ஆச்சாரியார். என்னோட செல்ல திருச்செந்தூர், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்லேருந்து வரேன். என் செல் நம்பர் 99 42 94 00 58. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். என் பேர் சிவத்திரு பேவே கணேசனாச்சாரியார், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்லேருந்து வரேன். என்னோட செல் நம்பர் 99 42 94 00 58. திருச்சிற்றம்பலம். எல்லாருக்கும் மீண்டும் நன்றி தெரிவித்து விடைபெறேன். இந்த மாவட்டத்தில் எனக்கு நிறைவான பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்க வாய்ப்பு படுறேன். இது காலங்காலமாக தொடரணும்னு ஆசைப்படுறேன். வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி திரு கணேசன் சார்.